அம்ர் இப்னு ஆஸ் வருகிறார்கள் நபி பெருமானாரின் தர்பாருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபிகள் இருக்க அம்ர் இப்னு ஆஸை ஒரு படை தளபதியாக நியமனம் செய்திருந்தாங்க. செய்தன அம்ர் இப்னு ஆஸ் அவங்களுக்கு ஒரு நிலை வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க, அப்படியானால் நபியின் அன்புக்கு நாம் தயாராகிவிட்டோம், தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்ற ஒரு ஆசை நபியிடத்தில் வந்து கேட்டாங்க. மன் அஹப்புன் நாசி இலைக்க யா ரசூலல்லாஹ், சாபாக்களுடைய தர்பார், தங்களில் யார் இந்த மனிதர்களிலெல்லாம் தங்களுக்கு பிரியமானவர்கள்? அவங்க கேட்ட காரணத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், நம்ம பேரை சொல்வார்கள். ஏன்? நம்மை எல்லோரும் இருக்க தளபதியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்ப நமக்கென்று ஒரு முக்கியத்துவம் நபியிடத்தில் இருக்கிறது. அதனால் அவங்க கேட்குறாங்க, நபியினுடைய வாயிலிருந்து வெளியாகணும், நீ இந்த அம்மா எனக்கு ரொம்ப பிரியமான ஆளு. அது சஹாபாக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நபியின் அன்பை பெறுறது நம்ம மூமின்களின் கடமை. நபியின் அன்பையும் அல்லாஹுவின் நேசத்தையும் பெறணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த ரெண்டு எங்க கிடைக்குமோ அதில் நம்முடைய கவனமும் ஈடுபாடும். கேட்டாங்க, மனிதர்களில் தங்களுக்கு ரொம்ப பிரியம் யாரு? பெருமானார் சஹாபாக்களுடைய சபை, இங்கே பெண்கள் இருக்கிற சபை இல்லை, அந்த பக்கமா வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்க. சொன்னார்கள், எனக்கு ரொம்ப பிரியம் என் மனைவி ஆயிஷா என்றார்கள். அவர் சொன்னார், இந்த பதிலை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறார். அந்த பதிலை நான் எதிர்பார்க்கல. பொதுத்தளம், பல பேர்களுக்கு முன்னிலையில், அது கௌரவ குறைவா இல்லை அப்படியெல்லாம் நம்ம சொன்னா நல்லா இருக்குமா, நாலு பேர் என்ன நினைப்பாங்க? அல்ல, நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். உன் மனைவியோடு நேசம் பாராட்டி வாழ வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இன்னொரு பக்கம் நம்ம அவங்கள நேசிக்கிறோம் என்பதை சொல்கிற போது அவங்க மனதால் நம்மீது நேசம் பெற்றவர்களாக மாறுவார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர் உடனே கேட்டாராம், சரியா ரசூலல்லாஹ், அது ஒரு பெரிய இடம். ஆயிஷா நாய்க்கு அடுத்து நான் கேட்டது ஆண்களில் தங்களுக்கு யார் பிரியம் என்று கேட்டார், தன்னுடைய பேரை கிடைக்க வேண்டும் என்று. அப்பவும் பெருமானார் பேரு சொல்லலை, யாருன்னு சொல்லலையாம், அபூஹான்னாங்களாம். அது என் மனைவி ஆயிஷாவுடைய வாப்பான்னாங்களாம். என் மனைவி ஆயிஷாவின் தந்தை. யார் தங்களுக்கு ரொம்ப பிரியம்? ஆயிஷா. இரண்டாவது ஆண்களில் கேட்கிறேன், அபூபக்கர்னு சொல்லியிருக்கலாம், சொல்லல, என் மனைவி ஆயிஷாவின் தந்தை. உணர்த்துவார்கள், அன்பு இருக்கட்டும், இந்த வாழ்க்கை எப்போதும் மிகச்சிறப்பாக இருக்கும்.